அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, புரட்டாசி ஒன்று திருவண்ணாமலை கிரிவலம் மற்றும் வேறு எந்த ஆலயத்தில் கிரிவலம் செல்வதாக இருந்தாலும் நான் சொல்லும் இந்த பொருளை கையில் வைத்து கொண்டு கிரிவலம் மேற்கொண்டால் உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்கும். உங்கள் குடும்பத்தை பிடித்துள்ள துன்பங்கள், கஷ்டங்கள், பீடைகள் அத்தனையும் விலகி ஓடும். ஒவ்வொரு மாதமும் நம்ம சேனலை இதை நம்ம வழிகாட்டிகிட்டு இருக்கோம் கிரிவலம் போகிறவங்களுக்காக. இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பல ஆன்மீக தகவல்கள், மிக எளிய எளிய சூட்சுமங்கள், மிக எளிய எளிய ஆன்மீக வழிபாடுகள் இந்த சேனலில் பதிவிடப்படுகின்றது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். சூட்சுமத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு தகவல். புரட்டாசி மாதம் பிறக்கப் போகின்றது. இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் பெருமாளின் அருள் உங்களுக்கு கிடைக்கவும் அனைத்து தெய்வங்களின் அருளும் கிடைக்கவும் புரட்டாசி மாத வழிபாட்டுக்குழு என்ற ஒரு குழுவை தொடங்கியுள்ளோம். இந்த குழுவிற்கு கட்டணம் முன்னூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபாய். புரட்டாசி மாதம் முதல் நாள் முதல் புரட்டாசி மாத கடைசி நாள் வரை இந்த குழு செயல்படும். இந்த குழுவில் தினமும் ஒரு எளிய ஆன்மீக சூட்சுமம் பதிவிடப்படும். பூஜை கிடையாது, பெரிய அளவுக்கு மந்திரங்கள் கிடையாது, எளிய ஆன்மீக சூட்சுமம். இந்த சூட்சுமத்தை செய்யறதுனால தெய்வங்களுடைய பரிபூர்ணமான அருள் கிடைக்கும். ஒவ்வொரு நாளும் ஆன்மீக தன்மையோட உங்களது நாள் நகரும். சூட்சமத்தை செய்ய முடியாத சூழல் இருக்கவங்க என்ன செய்யணும் என்பதையும் வழிகாட்டப்படும். இந்த குழுவிற்கு கட்டணம் முன்னூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபாய். டிஸ்பிளேல எங்களுடைய Google Pay number, PhonePe number தரப்பட்டுள்ளது. நீங்கள் பணம் செலுத்திவிட்டு வாட்ஸ்அப் எண்ணில் தகவல் தந்தால் அந்த குழுவினுடைய லிங்க் தரப்படும். புரட்டாசி ஒன்று பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிரிவலம் செல்லும் போது, கிரிவலம் என்று சொன்னால் உங்கள் அத்தனை பேருக்கும் நினைவுக்கு வருவது திருவண்ணாமலை கிரிவலம். திருவண்ணாமலை கிரிவலத்தை தவிர பல ஆலயங்களில் கிரிவலங்கள் நடக்குது ஒவ்வொரு பௌர்ணமியிலும். இந்த நான் சொல்கிற சூட்சமும் எல்லா ஆலயத்துக்கும் பொதுவானது. இந்த புரட்டாசி மாதம் கிரிவலம் செல்லும் பொழுது உங்கள் கையில் வில்வ இலைகள் இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். வில்வ இலைகளை கையிலோ அல்லது பையிலோ வைத்துக்கொண்டு கிரிவலத்தை மேற்கொண்டு அந்த வில்வ இலையை வீட்டிற்கு கொண்டு வந்து உங்கள் பூஜை அறையில் வச்சிருங்க. ஒரு நாள் அப்படியே இருக்கட்டும். அதன் பிறகு அதை நீங்கள் பூஜை அறை பூக்களோட நீங்கள் அப்புறப்படுத்திடலாம். இது ஒரு எளிய சூட்சமம். புரட்டாசி மாதம் கிரிவலம் போகும் பொழுது வில்வ இலையை கையில் எடுத்துகிட்டு போங்க. நிச்சயமாக சொல்கிறேன், நல்லது நடக்கும், நம்பிக்கையோடு செய்தால். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவல் சந்திக்கிறேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.